தன்னலத்தை மறந்துவிட்டு பிறர் நலத்தை உணருகின்றான். உணரும் போது வழியுது கொஞ்சம் கண்ணீர்.
சத்திரபதியில இருக்க கோபிகா ஜுவல்லர்ஸ்க்கு ரெண்டு மூதாட்டி போயிருக்காங்க. இவங்க வரதை பார்த்து கடை ஊழியர்கள் எல்லாம் இவங்க பணம் வாங்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிருக்காங்க. உடனே இவர் சேகரிச்சு வச்சிருந்த ஆயிரம் ரூபாவை எடுத்து கொடுத்து, தங்க நகையை காட்டுங்க, நான் பணம் வாங்கலாம் வரல, என் மனைவிக்கு தங்கத்துல தாலி வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அந்த ஒரு ஊழியர் வந்துட்டு ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் தங்க நகை வாங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இதை எல்லாத்தையும் சிசிடிவில கவனிச்சிட்டு இருந்த கடையின் உரிமையாளர் வந்து இவங்களோட காதலை பார்த்து பிரமிச்சு அவங்களுக்கு இலவசமா தங்க நகைய பரிசா கொடுத்திருக்காங்க.